வணக்கம் Anthonyin Alapparaigal. அது கூட சொல்ல முடியலையா மேடம், முடியாமல் படுத்துக்கிறேன். அவ்வளோ வம்படியாக கூப்பிட்டு எங்கள் அத்தை பிடிச்சி இழுத்துக்கிருக்காங்க. என்ன செய்ய போகிறாங்கன்னா, ஒரு 25 கிலோவில் ஒரு பெரிய பாறை கருவாட்டுக்காண்டி நம்ம வெட்டினோம். கருவாட்டுக்கு செய்கிறக்காண்டி ஃப்ரெஷ்ஷான பாறை தான் வெட்டினோம். ஆனால் அந்த பாறையில் உள்ள குடலை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சமைச்சு தரேன், எப்படி இருக்குன்னு மட்டும் தின்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா நல்லா சாப்பிட்டதில் உண்மையா பாறை குடல் ஒரு டைம் அங்கே வெட்டும் போது பக்கத்து வீட்டுக்காரங்க எடுத்து வந்து சமைச்சாங்க. அப்போ நான் கேட்டேன், பாறை குடல் சமைக்கலாமான்னு. ஆட்டுக்குடல் எப்படி சமைக்கிறோம் அது மாதிரி பாறை குடலும் சமைக்கலான்னு சொன்னாங்க. ஃபஸ்ட் டைம் நான் வந்து இங்கே பெரியம்மா பண்ண போகிறத தான் நான் பார்க்க போகிறேன். அவங்க நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி அவிச்சு எடுத்துட்டாங்க. அவங்க சொன்னாங்க, இன்றைக்கி நான் ஒரு கிரேவி வச்சு தரப்போகிறேன், அது எல்லோரும் சாப்பிட்டு பாருங்க வித்தியாசமாக இருக்குன்னு. என்னென்னு விசாரிச்சாக்க பாறை குடலாம் எடுத்து வச்சுருக்காங்க.
அப்படியே ஆட்டுக்குடல் மாதிரியே இருக்குது.
வெட்டுங்க பெரியம்மா.
அது பிடிச்சி கையில் பிடிச்சி பாரு.
ம், வெட்டுங்க.
ம்.
நான் வெட்டல.
குடலை நீட்டாக கழுவி அதை அவிச்சுன்னா
எத்தனை கழுவு கழுவுன்னு கேளு.
அப்போலே அப்போ நீங்கள் குடலோட இங்கே வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
கொண்டு வந்து அடுப்பில் விட்டு தானே இங்கே அந்த கம்மி.
ம்.
பட்டிக்கேட்டக்கார ஆளுக்கு இந்த குடலுக்கு அடிச்சு குத்திக்கிட்டு வருவானுங்க.
என்னது?
பட்டிக்காட்டுக்காரவுங்க இந்த வெட்டுற இடத்துக்கெல்லாம் குடல் இந்த தலை.
ஆ, நம்மெல்லாம் சிட்டியில் வாழ்கிறோம். ஆ பெரியம்மா.
ஏன் நம்ம மார்க்கெட்லேயே விற்பேன்.
இல்லை நீங்கள் சரியில்லை, பட்டிக்காட்டுக்காரவங்கெல்லாம் அடிச்சு குத்தி கிடப்பாங்க இந்த குடலுக்குன்னு.
ஆமாம்,
அதான் நம்மளாம் சிட்டியில் வாழ்கிறோமான்னு கேட்டேன்.
நம்மளை மாதிரி இல்லாதவங்க தான் 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு போவாங்க, 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு போவாங்க. நான் திருக்க குடலையே 200 ரூபாய்க்கு கொடுப்பேன். பெரிய பட்டக்கல் பெரியப்பா சொல்லலை.
ஏன்னா என்னத்துக்கு தான் இருக்கீங்க இப்போ? இது எப்படியும் அரைச்சி ஊற்றி வைப்பீங்களோ?
அரைச்சி ஊற்றி வைக்கலாம், நல்லா சூப்பராக இருக்கும்.
நீங்கள் எப்படி வைக்க போகிறீங்க?
நான் கிரேவி மாதிரி தான் வைப்பேன்.
பார்த்துட்டேன்.
பூனைக்கறியா சங்கு சேத மாதிரி அவிச்சு வச்சு வெட்டிக்கிட்டு இருக்கையில் பூனைக்கறி.
இது எப்படி தக்காளி வெங்காயம் வெட்டி போட்டு சிக்கன் பொடியை போட்டு வைக்க போறீங்களா?
ம், சிக்கன் இப்படி வைக்கணும்.
சாப்பிட்டது இல்லைப்பா.
நீ சாப்பிட்டு பாரு.
ம், சாப்பிட்ருவோம்.
வெட்டுறது தான் பொடிசா வெட்டணும்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பாறை குடலை வந்து வெட்டி சூப்பராக எடுத்தாச்சு. அடுத்து வந்து எங்கள் பெரியம்மா வந்து கிரேவி வைக்க போகிறாங்க. எப்படி வைக்கிறாங்கன்னு நானும் ஆர்வமாக இருக்கேன் பார்க்க.
தக்காளி வெங்காயம் தக்காளி
எத்தனை தக்காளி?
4.
4 தக்காளி போதும்னா?
ஹலோ.
ஏன் நாளைக்கு நாளை எப்படின்னா கடலுக்கு போகும்போது சமைச்சு சாப்பிட்றதுக்கா?
ஆ ஆமாண்ணே.
ஆமாம். வெங்காயம் எத்தனை?
3 3 வெங்காயம்.
எல்லாமே 3 தான்.
ஆ, நீ பயங்கரமாக நைட்டு சார் விருந்து இருக்கு.
ம்.
ஏன்னா அருவாமனை வச்சுட்டு உரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அது வலு மாதிரி
என்ன பண்ணுற வானுக்கு நான் சாப்பிடும்.
என்னதான்
இங்கே இங்கே வரு
தீ பிடிச்சிட்டுனா விறுவிறுன்னு போட்டுடலாம். கரண்டி இல்லையாகும்மா?
ஊற்றுங்க.
கருவேப்பிலையும் இல்லை ஒன்றும்.
கருப்பு பிரச்சனை இருக்கா?
ஆ எடுத்துட்டு வாங்க.
கரண்டி எடுத்துட்டு வாடா.
இவன் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டு அடிச்சு நானும் அடி எனக்கு கடுப்பா இருக்கு.
என்னம்மா திறந்த மேனிக்கு தந்திருக்கா? என்ன இதில் உள்ள மூடியாக்கும்?
இல்லை, அது இல்லை.
2 3 கடுகு உளுந்து, வெங்காயம் 3 வெங்காயம்,
ஹலோ. ஹலோ அக்கா கேக்குதா? ஹலோ ஹலோ
தக்காளி.
ஹலோ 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 கேக்குதா?
இது யாருன்னா எங்கள் செஸ்கிளி அத்தாச்சி அம்மா, அதாவது உங்கள் மீனவனுடைய மாமி.
நோ, உங்கள் மீனவன் மாமி.
ம்,
அவங்களோட மருமகன் தான் உங்கள் மீனவன்.
ம்
அப்படி சொல்றியோ?
சரி, இஞ்சி பூண்டு பொடி
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
பேஸ்ட்டு ஒன்று போதுமா 2 போடுமா? அப்புறம் என்ன புளியை போட்டிருக்கீங்க? ம்
சிக்கன் பொடி கொஞ்சம்.
ஒன்று
ம்.
ஒரு பாக்கெட்டு
கையை கழுவு.
வேண்டாம் வேண்டாம்.
உப்பு எடுத்துட்டு வாங்க.
அவன் மைண்ட்
பாறை குடல்.
ம்.
என்ன இல்லை, ஆட்டுக்குடல் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
கொண்டா
அதான் காலையில தான் போவாங்க.
தண்ணி ஊற்றக்கூடாதா?
தண்ணி தண்ணி ஒரு 2 டம்ளர் தண்ணி. டம்ளர் இல்லை, அவ்வளோதான் போதும். தட்டு இல்லைம்மா.
அது ஒரு 50 ரூபா கறி போகும்.
ம்.
குடலை வதக்கியாச்சு.
அவ்வளோ முடிஞ்சா?
ஆ, வேலை முடிஞ்சுச்சு.
எங்க அம்மா
ம். வரேங்க.
இப்போ குடலும் வதக்கி முடிச்சாச்சு. இனிமேல் நாங்கள் இறக்க போகிறோம். சமைக்கிற பிறகு திங்க மாட்டேன்டா.
ஜஸ்ட் எனக்கு கொஞ்சம் தான் இருக்கணும் சமைக்க.
லைட் ஆஃப் பண்ணிடுவா போடுவா.
அப்படி இருக்கு.
ஆமாம்,
இப்போ நான் வந்து
இப்போ வந்து நான் என்ன சொல்றதுன்னா, நாங்கள் கிரேவி வச்சுட்டோமா,
என்ன
கிரேவி நீ வைக்கல.
நாங்கள் வச்சுட்டோம். எங்கள் பெருமா தான் வச்சாங்க. சூடாக சோறு, மிளகு ரசம். இது வந்து எங்கள் ஜஸ்கிரியை காய்ச்சது. இது வந்து எங்கள் ஜஸ்கிரியை காடை அம்மா வச்சது.
அது என்னது?
என்னது?
என்னது? பாறை கொடல் கிரேவி.
இது பத்தி
பெரிய 20 கிலோ சைஸில் உள்ள பாறையோட குடல்.
குடல் கிரேவி.
கிரேவி
ஆட்டு குடல் பார்த்துருப்பிய,
நான் எடுப்போம்,
என்ன வரமாட்டேங்குது.
மீன்லே குடல்.
சாப்பிடுவோமா?
ஆ,
ஆனால் உண்மையாகவே அப்படியே தின்னுட்டேன். இருந்தாலும் அப்படி சொன்னோன்னு என்ன சொல்லணும்னா, மொத மொத நான் வந்து இந்த மாதிரி பாறை குடல் சாப்பிட்றேன். எங்கள் அம்மா இந்த வீடியோ பார்த்தா சொல்லுவாங்க, என்னடி சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி கேட்பா.
நானே இது வரைக்கும் சாப்பிடல.
எங்கள் அம்மா ஃபோன் அடிச்சிருவாங்க. நாளைக்கு இந்த வீடியோ அப்லோட் ஆயிரும், நாளைக்கு ஃபோன் அடிச்சிருவாங்க, எங்கேருந்து கற்றுக்கிட்ட நீ இப்படிலாம் சாப்பிட்றதுக்கு?
இந்த மீனை வெட்டி கொடுத்து இந்த குடலை சாப்பிட தான் நீங்கள் போனியாக்கும்னு கேட்பாங்க என்னைய.
ம் அங்கிட்ட எங்கள் பெரியம்மா பிடிச்சிருவாங்க. என்னையா எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா?
நானே
அப்படியே எடுத்து இப்படி வச்சு
குடல் கிரேவி நான் இப்போ தான் கேள்வியே படுறேன்.
உடம்பு தெருக்கு வெட்டினாலும் தெருக்கு குடல் கொண்டு வந்துடுவேன் வீட்டுக்கு.
அத்தாடியும் உண்மையாக ஒர்த்து பயங்கரமாக இருக்குது. நம்மளை மாதிரி ஆனால் அந்த மீன் வெட்டணும்னு வைங்களேன், ஒரு விவரமே தெரியாமல் அதை தூக்கி அப்படியே குப்பையில் அள்ளி போட்டு எனக்குன்னு உட்காந்துருவான். ஆனால் பெரியம்மா மாதிரியா
அப்படி தான் போட்டாங்க, அப்படி தான் போட்டாங்க.
ஆ அப்படிதான் உண்மையாக போட்டாங்களா? குப்பையில தான் எடுத்துட்டு வந்துட்டீங்களா அப்போ?
ரெடியாக இருந்துச்சு.
வெட்டி லாக்கா எடுத்து போடும்ல அப்போ.
ஆமாம், வெட்டி லாக்கா போட்டதை எங்கள் பெரியம்மா பார்த்தீங்கன்னா நைட்டு தொட்டுக்கறி ஆக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு திறமையான ஆள் எங்கள் பெரியம்மா. சூப்பராக இருக்குது பெரியம்மா தேவி. அடுத்து உங்கள்ட்ட இருந்து நான் ஆட்டுக்குடல் ரெசிபி எதிர்பார்க்குறேன்.
ஆட்டுக்குடலாம்.
செம்மையாக நைட்டு இதில் பாறை குடல் வச்சு கிரேவி வச்சு சாப்பிட்டோம். உண்மையாக அருமையாக இருக்குது. உங்களும் நீங்களும் அப்படிங்கிறது கடைக்கு போகும்போது பெரிய பாறை வெட்ட பார்த்தீங்கன்னா அந்த குடல் இருந்துச்சுன்னா ஐயா எங்களுக்கு தாங்கன்னு கேட்டு வந்து வதக்கி சாப்பிட்டு பாருங்க. உண்மையாக அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai channel subscribe பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.
இதெல்லாம் அப்படிலாம் கிடையாது.